அஞ்சலி தோண்டின குழியில் இப்படி அஞ்சலியே குப்புறக்க விழுவா அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது அப்படி என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லை, இந்த அஞ்சலி தான் இப்போ பிளான் பண்ணியிருக்கா இலக்கியாவை இந்த வீட்டை விட்டு இன்றைக்கே துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கௌதமும் இலக்கியாவும் அந்த ஒரு பிளானை மாற்றுறது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சலியை இந்த வீட்டை விட்டு விரட்டணும் அப்படின்னா இதை விட ஒரு மிகப்பெரிய சந்தர்ப்பம் கிடைக்காது, அவள் தோண்டின குழியில் அவளையே தள்ளி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லை, நம்ம இலக்கியாவும் கௌதமும் வந்துட்டு அந்த நகையை தேடி எங்கே இருக்குது என்ன ஏது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்லாமல் நேராக கொண்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அந்த இவ சிந்தாமணி இருக்கா பார்த்தீங்களா, சிந்தாமணியோட வீட்டுக்கு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா வச்சிடுறாங்க. அதுக்கு உதவி பண்ணுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு யாரும் கிடையாது, நம்ம வசந்த் தான் வந்து பார்த்தீங்கன்னா உதவி பண்ணுறான். வசந்த் கிட்ட கொடுத்து அமுச்சு விட்டுறாங்க. வசந்த் வேறு வீட்டில் தான் இருந்துட்டு இருக்கான். ஆனால் அந்த நகை எல்லாமே போய் சிந்தாமணியோட வீட்டில் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நகை எல்லாத்தையுமே எங்கே போச்சு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு விசாரிக்கிறது மட்டும் இல்லாமல் கடைசியில் இந்த சிந்தாமணி கிட்ட தான் அந்த நகை இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அந்த நகையோட இந்த சிந்தாமணி அஞ்சலி ரெண்டு பேருமே வசமாக சிக்கிக்கிறாங்க. இப்போது வேறு வழியே கிடையாது, அஞ்சலியால் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ளே வர முடியாது.